வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி, எங்கள் இதயக்கனி, இதயக்கனி.
சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. எப்படி நான் வந்து என் குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்து இப்போ அவங்க ஸ்டேஜில் வந்து நின்று பேசுகிறாங்களோ அந்த மாதிரி என்ன சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. அவங்க பெருசாலாம் ஒன்றும் சொல்லி கொடுக்கல. அவங்க MGR உடைய மிகப்பெரிய ஃபேனு. அவங்க சொல்லி கொடுத்து வளர்த்ததெல்லாம் திருக்குறள் மேலே சொல்லி கொடுப்பாங்க. உட்காந்து சொல்கிறா அப்படின்வாங்க. என்னம்மா சொல்லு, இது இதை கற்றுக்கோ, இந்த பாட்டை கற்றுக்கோ அப்படின்வாங்க. சரிம்மா. THARMAM THALAI KAKKUM, தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது நா காத்திருக்கும், அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சும் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் தீர்ந்துவிடும், உன்னை வாழ விடாதவன் வந்து உன் வாசலை வணங்கிட வைத்துவிடும், செய்த THARMAM THALAI KAKKUM. ரத்தத்துல ஊறி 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 அப்புறம் எங்க அம்மா வந்து சின்ன வயசுல எல்லாரும் எல்லாருக்கும் சொல்லுவாங்க, என் புள்ளைய நான் MGR மாரி, என் தலைவன் MGR மாரி நான் வளர்த்து காமிக்கிறேன் பாரு அப்படின்னு. ஊர்ல இருக்கிறவங்களாம் கிண்டல் பண்ணுவாங்களாம், ஆமா இவருக்கு இருக்கிற கலருக்கும் அவருக்கு இருக்கிற கலருக்கும் MGR வளர்த்து காமிக்கிறாங்களான்னு. நான் கலர்ல MGR ஐயோ இல்லையோ, ஆனால் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்து வளர்த்ததில் MGR ல ஒரு துளியாக வாழணும்னு ஆசைப்பட்றேன் நான்.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.